V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் நேற்றைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மதுரை போலீஸ் பற்றிய ஒரு பத்திரிகை செய்தி. அதாவது ஒரு தேடப்படும் ரெண்டு பேரை பிடிக்க ரூபாய் முப்பதனாயிரம் லஞ்சம் வாங்கிய சப் இன்ஸ்பெக்டர் கைது, மதுரையில் பரபரப்பு அப்படின்னு சொல்லி இந்த செய்தி குறித்த பின்னணியை பார்ப்போம். இந்த சப் இன்ஸ்பெக்டர் பேர் வந்து சண்முகநாதன். இப்போ டைரக்ட் எஸ்ஐ பேட்ச்சு, மதுரை ஜெயந்திபுரம் காவல் நிலையத்தில் எலண்டோ எஸ்ஐயாக இருக்கிறாரு. இது என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கு. கம்ப்ளைனன்ட் நேம் வந்து கவிதா, வயது நாற்பத்தி அஞ்சு. அவங்கள ஒரு நாலு பேர் தாக்கிடுறதாக ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அதில் அக்யூஸ்டு அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் வந்து அன்றைக்கே வந்து அரெஸ்ட்டு, சென்ட் ஃபார் ரிமாண்டு. மிச்சம் ரெண்டு பேர் பிடிக்க வேண்டியது இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன சார் அந்த அந்த எஸ்ஐட்ட அவர் தானே ஐஓ, அண்ணா ரெண்டு பேரை பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு மூணு நாளாக இவங்க அந்த எஸ்ஐ வந்து அந்த அம்மாட்ட கேட்குறாரு, அவங்கள பிடிக்கணும், ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்க, அப்படின்னா தான் பிடிக்க முடியும் அப்படின்ட்டு இருக்கிறாரு. சார் அவ்வளோ எப்படி சார் கொடுக்க முடியும் அப்படின்னோன்னா அப்புறம் எழுபதனாயிரம் கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் ஏதோ வந்து அந்த எழுபதனாயிரத்துக்கு பேரம் படிச்சிருக்கு போல், ஒரு அட்வான்ஸ் முப்பதனாயிரம் அப்படின்னு. இந்த அம்மா இந்த எஸ்ஐக்கு அவனுக்கு என்ன மண்டை வேலை செய்யுது பார்த்தீங்களா? கம்ப்ளைண்ட் பார்ட்டியா அது, அதுவே தாக்கப்பட்டிருக்கு, அதுவே அடி வாங்கியிருக்கு, நாலு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குது. பொதுவாக நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அக்யூஸ்டு இல்லை, கையில் இல்லை அப்படின்னா இது மாதிரி அட்டு கேஸு இதை வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கே ஒத்துக்கிட மாட்டாங்க உயர் அதிகாரிகள். முதல்ல அக்யூஸ்டை பிடிச்சிட்டு வந்து எஃப்ஐஆர் போடியா, என் நாலு பேர் வந்து எஃப்ஐஆர் கொடுத்தாங்கன்னா ஆளே இல்லையான்னு. அதுக்காக ரெண்டு பேர் பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மிச்சம் ரெண்டு பேர்கிட்ட கூட பேரம் பேசுவாங்க. யார்கிட்ட? எதிரிக்கிட்ட. எப்படி பேரம் பேசுவாங்கன்னா, எப்போ வழக்கில் இருக்க எஃப்ஐஆரில் இருக்க நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, முதல்ல ஓடி போய் நீ ஏபி எடுத்துக்க, ஆ இல்லைன்னா நான் சும்மா சும்மா நைட் ரவுண்ட்ஸ் வரக்கூடிய லெவலில் நான் தேடி வர்றாப்புல இருக்கேன், இன்ஸ்பெக்டர் தேடி வருவார், எங்களுக்கு வந்து அதிகப்படியாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அட்டு கேஸில் அக்யூஸ் இன்னும் பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த ஐடியா கூட கொடுப்பாங்க. அந்த ஐடியா கொடுத்து கூட காசு வாங்குவாங்க. யார்கிட்ட? அக்யூஸ்டுக்கிட்ட. அந்த ஒரு உதவி செய்கிற மாதிரியும் அது ஒரு சட்ட ரீதியான உதவி மாதிரியே செய்வாங்க. நீ போய் ஏபி எடுத்துக்கப்பா, இல்லைன்னா நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறாப்புல இருக்குது. கம்ப்ளைண்ட் பார்ட்டிகிட்டே ஒரு லேடி வேணா அடி வாங்கியிருக்காங்க, இன்ஜூரி இன்ஜுரி இருக்குது, காயத்துக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்னங்க அடித்தவனை இன்னும் கைது பண்ணலையேங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவர் பேரம் பேசுகிறாரு. அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. அந்த அம்மா பாவம் பார்த்தாங்க, சரி நீ அக்யூஸை பிடிக்க மாட்ட, என்கிட்டயே பேரம் பேசுகிற லெவலுக்கு வைக்கிற, அதனால் ஒன்றையவே வந்து அக்யூஸ் ஆக்கி ஒன்றே பிடிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு கரெக்டாக வர சொல்லி, இவருக்கு வீடு வந்து சூர்யா நகர், மதுரை சூர்யா நகர். அதனால் முந்தா நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை சாயங்காலம் வந்துடுங்க சார் அப்படின்ட்டு புதூர் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புல புதூர் டெப்போ இருக்குது, அந்த டெப்போ கிட்டே வந்துடுங்க அப்படின்னோன்னா ரொம்ப யூனிஃபார்மோடு போயிருக்காப்புல.
அது பக்கத்தில் தான். அதுக்கு ஒரு ப ஒரு ஐம்பது மீட்ரு தள்ளினோம்னா விஎன்டிசி ஆஃபீஸு. அந்த இதுலேயே தான் இவர் பணம் வாங்குறாருல, அது பக்கத்துலேயே தான் மதுரை சிட்டி விஎன்டிசி ஆஃபீஸு. அங்கேயே ஏற்கனவே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து ரெடியாக இருக்குது. பார்ட்டி அங்கே இருக்காங்க. இவருக்கு தான் இப்போ தானே வந்திருக்க, உனக்கு என்னதான் அனுபவம் இருக்கும்? இவங்களுக்கு என்ன ஒரு திமிரு பார்த்தீங்களா? எப்படி வந்தோன்னா இவன் ஜெயிலுக்கு போகணும், இவன் ஒய்ஃபெலாம் அக்யூஸ் ஆகணும், எப்படிங்க டெய்லி இவ்வளோ பணம் இவன் வீட்டுக்கு கொண்டு போக முடியும்? கேட்கணும்ல. இவன் வீட்டில் இன்மேட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் மேக்ஸிமம் அக்யூஸ் ஆகணும். எப்படி உனக்கு என்னப்பா டெய்லியாக சம்பளம் போடுறாங்க? இருபதனாயிரம் மு முப்பதனாயிரம் ஐம்பதாயிரம்னு வீட்டுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க. எப்படி இந்த அமௌண்ட்டத்தையும் வாங்கினானா? நிறைய பேர்ட்டு வாங்கியிருப்பான்ல. அப்போ டெய்லி வீட்டுக்கு எப்படி போகுது? அந்த ஒய்ஃப்லாம் அக்யூஸ் ஆகணும்ல. நிறைய மினிஸ்ட்ரு அது இது போடும்போதே மினிஸ்டர் ஒய்ஃபே அக்யூஸ் ஆக்குறாங்கல்ல. அப்புறம் என்ன இவங்களுக்கு அரசு அலுவலருக்கு ஏதோ ஒரு ம மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்புலாம் ஆயிருந்துச்சு. ஆனால் அந்த ஒய்ஃபையும் அக்யூஸ் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் டெய்லி தெரியும்ல, இவன் டெய்லி பத்தாயிரம் இருபதாயிரம் கொண்டு வர்றேன், அப்போ வந்து இது லஞ்ச காசு தான் அப்படின்றது அவ்வளவு வந்து எக்ஸ்பிளிசிட்டாக தெரிஞ்சு நீ வாங்குறேன்னா அந்த குற்றத்திற்கான உடந்தை குற்றவாளி தானே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது மாதிரி வந்தோடனே விஎன்டிசி அங்கே ரவுண்டில் இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணி மாட்டு போயிட்டாப்லன்னு வைங்க. விஎன்டிசி கேஸ் நீ அவ்வளோதான், அதோட மொத்த லைஃப் ஊற்று மூணுனது தான். இன்னி வந்து முன்னாடி கூட விஎன்டிசியில் மாட்டினதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அந்த ஃபஸ்ட்டு ரிமா ரிமாண்டர் ரெண்டு ரிமாண்டர் இருந்ததுக்கு பிறகு வழக்கு வந்து விஎன்டிசியில் இருக்குது, அது நீண்ட நாள் ஆகும், எனக்கு சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போட்டு சஸ்பென்ஷனுக்கு ஸ்டே வாங்கி மறுபடியும் வேலைக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. விஎன்டிசியில் மாட்டினான்னா அந்த சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ண வேண்டாம், அவர் வழக்கில் அவர் தரப்பில் இருந்துச்சுன்னா மெரிட்டில் அவர் அக்யூட்டல் ஆகி வந்ததுக்கு பிறகு வேணா பார்த்துக்கலாம்னு சொல்லி. அதனால் இவர் இன்னி ஜென்மத்துக்கு வர முடியாது, அதோட முடிஞ்சுன்னு வைங்க. ஆனால் இது இது மாதிரியான செயல் வந்து பப்ளிக் மத்தியில் போலீஸினுடைய அந்த ரெப்புடேஷன், அந்த இமேஜ் எந்த அளவுக்கு டேர்னிஷ் ஆகும் பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்கணும். வந்து அந்த அந்த காவல் ஆளுநர்கள், காவல் அதிகாரிகள், அந்த நியூலி அந்த ரெக்ரூட்டட் எஸ்ஐஸு புதுசாக வந்தோடனே அள்ளிடுவோம்னு நினைக்கிறான். ஆனால் அந்த அந்த பேட்ச் வரும்பொழுதே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தேன், அந்த டைரக்ட் எஸ்ஐ பேட்ச் எதுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வந்து நம்ம இவ்வளவு கவனம் எடுக்கிறோம் அப்படின்னா, அதை திரும்ப திரும்ப அது நாற்றங்கால் அங்கே உருவாகிற இடத்துலையே கரெக்டான நல்ல நேர்மையான ஆள் வந்துட்டான்னா இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க அப்படின்றதுக்கு. இவன் வந்ததுக்குள்ளே இந்த மாதிரி பார்த்தோம்னா, இந்த மதுரை உங்கள் சிட்டி போலீஸ் கமிஷனரேட்டுக்குள்ளே ஒரு சோசியல் மீடியா செல்லு வச்சுருக்கீங்கல்ல, அதெல்லாம் இது போடணும்ப்பா. இதில் இப்போ வந்து கமிஷனர்கிட்ட கேட்டு அந்த சோசியல் மீடியா செல்லு பார்க்குறவங்க இதெல்லாம் போடணும்ல. என்னென்னமோ போடுறீங்கல்ல. அந்த என்ன சாலை பாதுகாப்பு போட்டீங்க, மர நடுவில், அப்புறம் ஊர்காவல் படைக்கு முடிஞ்சிருச்சா, அவங்களுக்கான அந்த பெரேடு முடிஞ்சிச்சு, அவங்களுக்கான ட்ரைனிங் முடிஞ்சிச்சு அப்படின்றது சர்டிஃபிகேட் போட்டீங்க. போதைப்பொருள் விழிப்புணர்வு, ரத்த முகாம், என்னென்னமோ போ போட்டுட்டு தானே இருக்கீங்க. போன மாதம் வந்து சிறப்பாக பணிபுரிந்தவர்களுக்கு பாராட்டு விழா, நற்சான்று, பரிசு இதெல்லாம் வழங்குறாரு கமிஷனர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிலாம் போடுறீங்க இல்லை. அப்புறம் இதெல்லாம் போடணும்ல.
சிறப்பாக பணிபுரிந்தவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தும் பொழுது இது மாதிரி கேவலப்பட்ட பணிபுரிந்தவன், இது மாதிரியான ஒழுக்கக்கேடான ஆள், அவனை பொது வெளியில் நம்ம குறைந்தபட்சம் உங்கள் இதுலேயாச்சும் அம்பலப்படுத்தணும்ல. இந்த செய்திகளுக்கான இதெல்லாம் ஒன்று போடுவீங்களே, அந்த மதுரை மாநகர் காவல் பற்றிய நாளிதழ் செய்தி அதில் கூட வரமாட்டேது. இதே எல்லா செய்தியிலையும் வந்துருந்துச்சுல, அதில் உங்களை பற்றியான இது மட்டுமே தான் போடணும், நல்ல விஷயம் மட்டும்தான் போடணும். நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா இது வராதுன்னு அர்த்தமா? அதனால் கமிஷனர்கிட்ட சொல்லி இது மாதிரி போடணும். தனிப்பட்டு கமிஷனர் இது மாதிரியான ஒவ்வொரு ஒ ஒழுக்கக்கேடு வரும் பொழுதும் எல்லா அனைத்து காவல் ஆளுநர்கள் அந்த அதிகாரிகள் அவர்களுக்கு வந்து சுற்றறிக்கை அனுப்பணும். இது மாதிரியானது கேவலப்பட்டது. ஏற்கனவே இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பா பார்த்தீங்கல்ல, அந்த திருப்பரங்குன்றம் காவல் நிலையமாக அந்த இதில் ஜெயபாண்டி எஸ்ஐ அவர் பாலியலில் மாட்டினார், இப்போ ரிமாண்டில் இருப்பார். ஆனால் அதுவும் வெளியே வரல. ஆனால் இப்போ உங்கள் வெளியே வரல மீன்ஸு இந்த உங்களை சோசியல் மீடியா செல்லு அந்த கமிஷனரேட்டுக்கு உட்பட்டது இருக்குல்ல மதுரை சிட்டி போலீஸ், அது வச்சுருக்கீங்களா, அதில் வரல. அதில் எல்லாம் சொல்லணும். இது மாதிரியான இதில் மாட்டினீங்கன்னா ஜெயிலுக்கு போகிறது, வீட்டுக்கு அனுப்பிடுவோம், மொத்த குடும்பத்துக்கு அவமானம், சிக்கல் அப்படின்றத எடுத்து சொல்லுவதன் மூலமாக தான் அவங்கள நல்வழிப்படுத்த முடியும். நீங்கள் போலீஸுக்கு எகென்ஸ்ட் எந்த செய்தி வந்தாலும் இது எகென்ஸ்ட்னு கூட சொல்ல மாட்டேன். அந்த குறிப்பிட்ட இண்டிவிஜுவல் தப்பு பண்ணுறேன், இண்டிவிஜுவல் எந்த நிலையில் இருந்தாலும் தப்பு பண்ணுவேன், அவங்க யாராக இருந்தாலும் தப்பு பண்ணுவேன். அதனால் வந்து அது வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கான ஒரு அசிங்கம் அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அந்த இண்டிவிஜுவல் தண்டிக்கப்படுறேன், அதன் மூலமாக டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அடுத்த ஆளை வந்து ஒரு அலர்ட்டுக்கு உட்படுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி வரணும். அது சொல்லணும் போல இருந்துச்சு. ஆனால் அது பாருங்கள், அதெல்லாம் உங்களது மதுரை சிட்டி போலீஸ் அந்த சோசியல் மீடியா செல்லுக்குள்ளே உட்படுத்துங்க. இது மாதிரியான ஆட்களை போட்டு கமிஷனரு டோட்டலாக இது குறித்து என்ன நினைக்கிறாரு, என்ன சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னு சுற்றறிக்கையாக போட்டு அதையுமே வந்து அதில் பிரசுரிக்கணும். இதுதான் இதில் சொல்கிறது, விடவே மாட்டான், இந்த மாதிரி தப்பு நடந்துச்சுன்னா விட மாட்டான் அப்படின்ற அந்த பயந்தானே ஒழுக்கம் கொடுக்கும். நீங்கள் பாராட்டு அவர்களை மேலும் ஊக்குவிக்கும், பயம் ஒழுக்கம் கொடுக்கும்ல. அதனால் அந்த எந்த அளவுக்கு அந்த பாராட்டு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இதனுக்கும் கொடுக்கணும். அதனால் பாருங்கள், நம்ம சேனல் வாயிலாக இதைத்தையும் சொல்கிறோம். ஆனால் கமிஷனர் சொ சொல்லுவார், அதெல்லாம் பார்த்துக்கிடுவான். திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது என்னென்னா, பாருங்கள், டைரக்ட் எஸ்ஐ அவ்வளோதான், ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐ ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தொலைச்சிட்டேன். இனி என்ன பண்ணுறது, குடும்பத்துக்கு அவமானம், இதுதாங்க நடக்கும் இதில். ஆனால் நீங்கள் ம மட்டும் நேரடி விளைவு, அது வந்து அந்த ரெட் ஹேண்டாக அரெஸ்ட்டு அப்படியே தானே வந்து ஜெயிலுக்கு போனது, ரிமாண்டு ஜெயிலுக்கு போனது, நீ வழக்கை சந்திக்கிறது, இது நேரடி விளைவு. அந்த மறைமுக விளைவு இருக்குது பாருங்கள். இந்த இன்றைக்கி ப பட்ஜெட்டு அதில் பார்த்தோம்னா நேரடி வரி, மறைமுக வரி அப்படின்னு இருக்கும். இதனுடைய மறைமுக விளைவு என்னென்னா, அந்த குடும்பத்துக்கு அவமானம், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஒரு நல்ல நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட முடியாது, அவங்களுக்கு நெருப்ப நெருக்கமாக இருந்த நட்பு உறவு அப்படியே விலகிடுவாங்க, ஒரு நிகழ்ச்சியில் போய் கூப்பிட முடியாது. இதெல்லாம் மறைமுக விளைவு. இதெல்லாம் தேவையான்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் அந்த இந்த இளம் வயதில் இவன் வந்ததுக்குள்ளே இவனுக்கு ஃபேமிலியில் வந்து அந்த பொண்ணு கொடுக்குறவங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறவங்க எவ்வளோ சந்தோஷமாக கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அவங்க ஒரு உறவினர் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்குள்ளே எவ்வளோ பெரிய அவமானத்தை ஏற்படுத்திருந்தா பார்த்தீங்களா? அதனால் இதெல்லாம் ஒரு பாடமாக வச்சுக்கணும். நீங்கள் டைரக்ட் எஸ்ஐ வர்றீங்கல்லப்பா, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புப்பா அப்படி நினச்சிக்கணும். ஆனால் அதனால் வந்து அந்த அடிப்படையில் தான் திரும்ப திரும்ப இதை வெளிப்படுத்துவதனுடைய நோக்கம் என்னன்னா, அங்கங்கே நடக்கிறது நாளைக்கு ஏன் நமக்கு நடக்காது, ரொம்ப அருகாமையில் இருக்கான், ஆனால் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இப்போ காவல் நிலையத்தில் கூட நான் அதுதான் சொல்லுவேன், ஏப்பா மற்றவனுக்கு கூட லாக்கப்பு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, நமக்கு நான் உட்கார்ற சீட்டுக்கு பக்கத்துலேயே லாக்கப் இருக்குது, அதை கவனமாக வச்சுக்கணும். எப்பயுமே அந்த உணர்வோடு இருக்கணும். மற்றவங்க வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு லாக்கப்பு கொஞ்சம் தூரம், அதனால் அந்த உணர்வோடு வேலை பார்த்தோம்னா நம்ம ஒரு பயத்தோடு இருப்போம், பயம் ஒழுக்கம் கொடுக்கும். அந்த அடிப்படையில் சொல்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.